ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை நான் ஏறெடுக்க இருக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து என் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம்ப்பா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனையும் அன்பு சகோதரியும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதமான கரத்தினால் நீர் பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொருடைய சூழ்நிலை உமக்கு தெரியுமப்பா. அவர்கள் எப்படிப்பட்ட பாதையிலே ஆண்டவரே இப்பொழுது பிரயாணித்துக் கொண்டிருக்கிறான்னு சொல்லி நீங்கள் அறிந்திருக்கிறீர். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன தேவன் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுங்க, வேதனையை மாற்றுங்க, கண்ணீரை துடைத்தருளுவீராக. உம்முடைய சமாதானத்தினால சந்தோஷத்தினால நிரப்புங்கப்பா. ஏசப்பா, தடைகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே, கட்டுகள் அறுக்கப்படட்டும் அப்பா, விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே, சமாதானம் உண்டாகட்டும். வானத்தின் பலகணிகளை திறந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை இடம் கொள்ளாமல் போக மட்டும் வர்ஷிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, சரீரத்தில் காணப்படுகிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தை விலகுவதாக. பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவர். குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும் ராஜா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீர். எல்லா போராட்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நீர் வைக்கும்படியே நான் ஜெபிக்கிறேன். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன் என்ற வேத வசனத்தின்படியாக பிள்ளைகள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க உதவி செய்யுங்க. எதை குறித்து கவலைப்பட்டு கலங்காதபடிக்கு எல்லா பாரங்களையும் எல்லா வேதனைகளையும் உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்க உதவி செய்வீராக. நீங்க கூட இருக்கிறீங்கப்பா. ஒரு நாளும் நம்பின பிள்ளைகளை நீர் கைவிடுகிற தேவன் அல்ல ராஜா. ஸ்தோத்திரம். கூட வந்து நடத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுத்து சாட்சியாக நிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Okay friends, God bless you.